ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திவ்யா திவ்யாவுக்கு வயசு இருபத்தி மூணு. திவ்யா வீட்டில் பார்த்தீங்கன்னா திவ்யா, அவங்க தம்பி, அவங்க அப்பா அம்மா. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. திவ்யாவோட தம்பி பேர் தினேஷ். அவனுக்கு வயசு பத்தொம்போது. இவங்க அப்பா அம்மா தினமும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தான் வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கிறதால திவ்யாவும் மூணு மணிக்கு வந்துடுவான். அவங்க தம்பியும் மூணு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவான். அம்மா தான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்களே, திவ்யா தான் அவங்க தம்பிக்கு சாப்பாடெல்லாம் சர்வ் பண்ணுவாள். திவ்யா காலேஜில் ஒரு பையனை லவ்வும் பண்ணிட்டு இருந்தா. சாப்பாடெலாம் சர்வ் பண்ணிவிட்டு அவள் ஃபோன் பேச போயிடுவாள். இப்படி தான் தினமும் திவ்யா வீட்டில் பண்ணிகிட்ருப்பா. ஒரு நாள் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சாப்பாடெல்லாம் பிளேட்டில் போட்டுட்டு திவ்யா ஃபோன் பேச போயிட்டா. தினேஷ் சாப்பிட்டு என்னடா இவ இவ்வளோ அர்ஜென்ட்டாக போனாலே எங்கே போயிருப்பான்னு சொல்லிட்டு அவள் ரூம் பக்கமாக போகிறான். போகும்போது திவ்யா வீடியோ காலில் அந்த பையன்கிட்ட எல்லாமே காமிச்சு காமிச்சு பேசிகிட்டு இருந்திருக்கா. இதை பார்த்த தினேஷ்க்கு என்னமோ ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகுது. என்னடா இவ எல்லாமே காட்டுறாள் வீடியோ காலில், அவன் பாய் ஃப்ரெண்ட்னா அவளுக்கு அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா மேலே இவன் கூட ஆசைப்படுறான். அதுக்கப்புறம் சாயங்காலம் அவங்க அப்பா அம்மா வந்ததும் நார்மல் ஆகிடுறான். எல்லாரும் சாப்பிட தூங்க போகும்போது இவங்க தம்பியோட ரூமில் ஃபேன் ஒர்க் ஆகலை. உடனே அவங்க அம்மா கிட்டே வந்து கேட்குறான், அம்மா ஃபேன் ஒர்க் ஆகலை என்ன பண்ணுறதுன்னு. சரி விடு, இப்போ ராத்திரி ஆகிடுச்சுல, காலையில் எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் எப்படி நைட்லாம் தூங்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு தான், போ போய் அக்கா கூட ரூமில் படுத்துக்கோ அப்படின்றாங்க. உடனே இவன் திவ்யா கிட்டே கேட்குறான், என் ரூமில் ஃபேன் போகலை, நான் ஒரு ரூமில் வந்து படுத்துக்கிட்டுமான்னு. திவ்யாவும் சரின்னு சொன்னதும் தினேஷும் திவ்யா ரூமுக்கு போகிறான். இவன் தம்பி எப்படா தூங்குவான், நம்ம எப்படா ஃபோன் பேசலாம்னு சொல்லிட்டு திவ்யா பார்த்துட்டே இருக்கா. நைட்டு ஒரு பதினொன்றரை மணி ஆகுது. இவன் தம்பி தூங்கிட்டான்னு நினச்சிக்கிட்டு திவ்யா அவனோட பார்ட்னருக்கு கால் பண்ணி பேசுகிறா. என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் வாடி வீடியோ காலில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்ட்னர் கூப்பிட்டதும் பக்கத்தில் தம்பியும் இருக்கான்டா. ஏன் அவன் ரூமில் என்னாச்சு? அவன் ரூமில் ஃபேன் எதுவும் ஓடலையா, அதான் அவன் என் கூடயே இருக்கான்னு. சரி அதுக்கு என்ன, அவன் தூங்கிட்டான்ல அப்புறம் என்ன அப்படின்னு தான். இல்லைடா திடீர்னு எழுந்துட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு தான் அவங்க பார்ட்னரு கோச்சிக்கிறான், பாய் ஃப்ரெண்டு. போ இதுக்கு தான் நான் அவங்ககிட்ட பேசுகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி திவ்யா சரி இரு இரு நான் ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க தம்பியை பார்க்குறா. அவன் தூங்கிட்டு இருக்கான். உடனே வீடியோ கால் பண்ணிவிட்டு, ரெண்டு பேரும் ரொம்ப மும்முரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவன் வீடியோ காலில் கேட்குறான், காட்டு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவளும் காட்ட ஆரம்பிக்கிறா. திடீர்னு கண்ணு திறந்த தினேஷ் அப்படியே சைலண்ட்டாக பார்த்து ரசிக்க ஆரம்பிக்கிறான். என்ன தான் அக்காவாக இருந்தாலும் தினேஷ்க்கு அந்த சமயத்தில் அவங்க அக்காவை பார்த்ததே ஆசை அதிகமாகிடுது. ஆசை அதிகமானதும் அமைதியாகவே இருக்கான். திடீர்னு அவன் தம்பியும் எழுஞ்சிக்குது. எழுந்துக்கினதே திவ்யா ஒன்று சரி ஓகே காலைல பேசலாம்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவங்க தம்பியை பார்க்குறா. அவன் தூங்கிட்டு இருக்கான். உடனே அப்படியே அவனோட தம்பி எழுந்துக்கிறத பார்த்த திவ்யாவுக்கு ஆசை அடக்க முடியல. என்னடா தம்பி இப்படி வளர்த்து வச்சுருக்கான், இவன் தூக்கத்தில் ஏதாவது கனவு கினவு காணானா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது, சரி நம்ம எதுக்கும் தடவி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தினேஷ் தூங்குறான்னு நினச்சிக்கிட்டு அவன் தம்பியை நல்லா தடவி பார்க்குறா. தடவி பார்த்த திவ்யாவுக்கு ரொம்ப ஆசை வந்து அப்படியே வாய் வழியாக சுவைக்க ஆரம்பிக்கிறா. கண்ணை திறந்த தினேஷ் கேட்குறான், என்னக்கா என்னாச்சுன்னு. ஏ என்னடா நீ எழுந்துட்டியா அப்படின்னு தான். என்ன பண்ணுற நீ அப்படின்னு தான். எனக்கு என்ன பண்ணே தெரியலடா, என் பாய் ஃப்ரெண்டு கூட ஃபோனில் பேசி பேசி எனக்கு ரொம்ப ஆசையாகவே இருக்குது, அதுக்கு நீ என்ன பண்ண முடியும், வீட்டில் அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுமே அப்படின்னு தான் தினேஷ் சொல்கிறான். சரி இப்போ என்ன பண்ணலான்னு இருக்க அப்படின்னு. சரி நீ சரின்னு சொன்னால் நம்ம ரெண்டு பேருமே வேலை பார்க்கலாமா அப்படின்னு திவ்யா கேட்குறா. தினேஷ்க்கும் திவ்யா மேலே ஆசை இருக்கிறதால, சரிக்கா நீயே ஆசைப்படும் போது நான் எப்படி உன்னை வேணான்னு சொல்கிறது, சரின்னு சொல்லிட்டு வேலையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லா வேலையை பார்க்க ஆரம்பித்ததும் அவங்க அக்கா சொல்கிறா, இன்றைக்கி அங்கே ஃபேனு ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு வந்த, ஆனால் எனக்கு தினமும் தேவைப்படுமே அப்படின்னு தான். சரி பார்த்துக்கலாம் விடுன்னு சொல்கிறான். காலையில் எலக்ட்ரிஷியன் வந்து அந்த ஃபேன்லாம் ரெடி பண்ணி விட்டுறான். இவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, ஃபேன் ரெடி ஆகிடுச்சிடா ஒரு ரூம்லன்னதும் தினேஷ்க்கு ரொம்ப கவலையாக போச்சு. என்னடா அது ஃபேன் மறுபடியும் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் அந்த ஃபேனில் இருக்கிற ஒயரை கட் பண்ணி விட்டுறான். கட் பண்ணி விட்டு மறுபடியும் அன்றைக்கி நைட்டு சொல்கிறான் அவங்க அம்மா கிட்ட, மா திருப்பியும் ஃபேன் ஓடலையே என்னன்னே தெரியலையே அப்படின்னு தான். சரி விடு, அவன் சரியாக ரிப்பேர் பண்ணல போல இருக்குது, நான் மறுபடியும் கூப்பிட்றேன், இன்றைக்கும் அக்கா ரூமில் போய் படுத்துக்கோ அப்படின்னு தான் தினேஷும் அவங்க அக்கா கிட்ட வரான். வந்ததும் அவங்களோட பாய் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே திவ்யா என்ன சொல்கிறான், ஏய் தம்பி என் தம்பி இன்னும் தூங்கலை, நான் காலைல பேசுகிறேன் அப்படின்னு தான் அவன் கோச்சிக்கிட்டு கோவத்தில் ஃபோனை கட் பண்ணிடுறான். கட் பண்ணதும் திவ்யா கேட்குறா, சரி நேற்று நான் தானே முதல்ல வேலையை பார்த்தேன், இன்றைக்கி நீ முதல்ல வேலையை பாரு அப்படின்னு தான் தினேஷும் அப்படியே வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறான். வேலையை பார்க்க ஆரம்பித்ததும் அக்காவுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு தினேஷை. ஏன்னா என்னம்மா வேலை பார்க்குறானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துடுறாங்க. அடுத்த நாள் அவங்க அப்பா அம்மா ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இவன் அவங்க அக்காவை கேட்குறான், எப்போவுமே நம்ம ராத்திரிலே வேலை பார்க்குறோமே, இன்றைக்கி காலையில் வேலை பார்க்கலாமா, ரெண்டு பேரும் காலேஜ் லீவ் போட்டுடலாமா அப்படின்னு தினேஷ் கேட்குறான்.
உடனே திவ்யா என்ன சொல்கிறா, சரி லீவ் போடலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி நீ போயிட்டு தேன் ஐஸ்கிரீமு சாக்லேட்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா. எதுக்குக்கா அதெல்லாம்னதும், இல்லைடா நான் ஒரு படம் பார்த்தேன், அந்த படத்தில் ஐஸ்கிரீமு தேன் சாக்லேட்டு இதெல்லாம் வச்சு நல்லா வேலை பார்க்குறாங்க, அப்புறம் என்ன அப்படின்னதும் இவனும் போயிட்டு தேன்லாம் வாங்கிட்டு வரான். அக்காவும் தம்பியும் தினம் தினம் சுகத்தை அனுபவிச்சுட்டே இருக்காங்க. பொதுவாக பெண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கிற பெண்களுக்கு தம்பி இருப்பாங்க. அக்கா காலையில் நல்லா குளிச்சுட்டு காலேஜ் கிளம்பும்போது நல்லா ஈரமாக இருப்பாளா, அப்போது தம்பிலாம் அவங்கள பார்க்கும்போது ரொம்பவே ஆசைப்படுவான், என்னது இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காலேஜுக்கு போனதும் இவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் மற்ற பெண்களை பற்றி கமெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவள் பாடுறா ரொம்ப அழகாக இருக்கிறா, இவளெல்லாம் இப்படி வேலை செய்யணும் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிக்கும்போது அந்த மைண்ட் செட்லேயே இவங்க அக்காவையும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. என்ன தான் அக்காவாக இருந்தாலும் இவங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்க தானே செய்யும். அதுவும் இவங்க முன்னாடியே அவங்க இருப்பாங்க. திடீர்னு ஏதாவது சமையல் பண்ணும்போது குனிவாங்க. அப்போது பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன்லாம் ஏற்படும். அதனாலேயே என்னமோ தெரில அக்கா மேலே ஆசைப்பட்டான் தினேஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த அந்தரங்க துளிகள் வீடியோ சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Take care friends, bye bye.